இரண்டு வேட்பாளர்கள் போட்டியிட்ட தேர்தலில் 68 ஓட்டுகள் செல்லாதவை. வெற்றி பெற்ற வேட்பாளர் 52% ஓட்டுகளை பெற்று 98 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் எனில் பதிவான மொத்த ஓட்டுகளின் எண்ணிக்கையை காண்க. இது வந்து இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா, மொத்த ஓட்டுகளின் பதிவான மொத்த ஓட்டுகளின் எண்ணிக்கையை காண்கன்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஃபஸ்ட் லைனை பார்க்கவே வேண்டாம். ஏன்னா ஃபஸ்ட் லைன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 68 ஓட்டுகள் செல்லாதவைன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து செல்லுதோ செல்லலையோ அவங்க கேட்டிருக்கிறது பதிவான மொத்த ஓட்டுகளின் எண்ணிக்கை தான் கேட்டிருக்காங்க. அது பதிவாச்சோ செல்லுச்சோ செல்லலையோ பதிவான ஓட்டுகளின் மொத்த எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. இப்போ எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, வெற்றி பெற்ற வேட்பாளர் 52% ஓட்டுகளை பெற்று 98 ஓட்டுகள், இவர் 58 ஓட்டு வாங்கியிருக்காரு, 52 ஓட்டு வாங்கியிருக்காரு அப்படின்னா ஆப்போசிட் பார்ட்டி அப்போ எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கியிருப்பாங்க? 48% வாங்கியிருப்பாங்க. இப்போ இந்த ரெண்டுக்கும் உள்ள கேப்பு எவ்வளோன்னா 4. இந்த 4% தான் 98 ஓட்டுகள். 4% தான் 98 ஓட்டுகள். புரியுதா? இப்போ வந்து 4% 98னா 100% நம்ம எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். அப்படியே கிராஸ் மல்டிபிகேஷன் பண்ணிக்கோங்க. 4% 98னா 100% எவ்வளவுன்னு பார்க்க போகிறோம். இப்போ அப்படியே போடுங்க. அப்போ கிராஸ் மல்டிபிகேஷன்னா அப்போ 98 வந்து 100 வந்து மேலே போகுது. அப்போ 98 இன்டு 100 வகுத்தல் 4, ஒரு நாள் 4, 25க்கு 4 100, 25க்கு 4 100. இப்போ இதை அப்படியே பெருக்கிக்கலாம். 98 25, 8 5 40, 0 ப்ளஸ் 4 இருக்குது. 9 5 45, 4 கூட்டினா 49, 2 2 16, 6 இருக்குது, மிச்சம் 1 இருக்குது. 9 2 18, 18 கூட 1 கூட்டினா 19. இப்போ இதை அப்படியே கூட்டினீங்கன்னா 0 5 ப்ளஸ் 4 ப்ளஸ் 1 2, 2450 வருது. இதுதான் ஆன்சர் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது கண்டிப்பாக ஆன்சரில் இருக்கும். நமக்கு வந்து பதிவான மொத்த ஓட்டுகளின் எண்ணிக்கையை கேட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கு மேலே கொஷின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 68 ஓட்டுகள் செல்லாதவைன்னு கொடுத்துருக்காங்க. அந்த 68 ஓட்டுகளை நம்ம கண்டிப்பாக இது கூட சேர்க்கணும். ஸோ அப்படியே கீழே வந்து அது கூட 68 ஓட்டுகளை சேர்த்துருங்க. அப்போ தான் ஆன்சர் வரும். 68 சேர்த்தா தான் ஆன்சர் வரும். ப்ளஸ் அப்போ 8 1 மிச்சம் 1 5 2, 2518 ஓட்டுகள் மொத்தம் பதிவான ஓட்டுகள். இதுதான் ஆன்சரு. 68 லாஸ்ட்டில் கூட்டாம விட்றாதீங்க. Okay, thank you.